நான் ஒரு வேளாண்மை பட்டதாரி. 10 வருஷம் வேளாண்மை அலுவலராக, விதைச்சான்று அலுவலராக, விதை ஆய்வாளராக, விதை ஆராய்ச்சி நிலையத்தில் விதை பரிசோதனை அலுவலராக பணிபுரிந்துள்ளேன். எனக்கு லேப் டு லேண்ட் அத்தனையிலே நான் பணிபுரிஞ்சிருக்கிறேன். எனக்கு நல்லாவே தெரியும். முதல்ல நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை விவசாயத்தில் தண்ணி பிரச்சனை அதிகம். கடந்த எடப்பாடியார் ஆட்சியில் வந்து 50 குளங்களை வந்து வாரி அதுக்கு தண்ணி கொண்டு வந்துவிட்டு அந்த பகுதியில் நிலத்தடி நீர் அதிகமாக இருக்கிற ஏற்பாடுகள் பண்ணினார். ஆனால் மறுபடியும் மறுபடியும் கிட்டத்தட்ட ஒரு 100 குளங்களுக்கு மேல் தூர்வாரி அதற்கு தண்ணி கொண்டு வந்து விட்டு அதை விடுவதற்கு பல கோரிக்கைகள் வைத்தும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவேன். காவிரி ஆற்றிலிருந்து தண்ணி கொண்டு வந்து குளத்தில் நிரப்பி பாசனத்திற்கும் நிலத்தடி நீர் அதிகமாவதற்கும் நான் ஏற்பாடு செய்வேன்.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.